இன்றைக்கி வீடியோவில் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய தக்காளி தொக்கு இல்லாட்டினா தக்காளி ஊறுகானே சொல்லலாம். ரொம்ப ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த இன்ஸ்டன்ட் தக்காளி தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அவ்வளோதான், பாட்டில் அடைச்சாச்சு. இன்னும் கூட கொஞ்சம் இருக்குது. இது ஒரு வேற ஒரு பாட்டிலில் மாற்றிட்டு இந்த வானலில் அப்படியே வந்து சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வானல் பிரட்டல் எத்தனை பேருக்கு ரொம்ப பிடிக்கும், யார் யார் அம்மாவெல்லாம் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது ஒரு மாதம் வரைக்கும் கூட நம்ம ஒரு மாதம் 2 மாதம் கூட வச்சு இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ட்ரையான ஸ்பூனை வச்சு இதை எடுத்துகிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு நான் வச்சுக்கலாம், இல்லை வெளியில் ஓப்பன்லேயும் வைக்கலாம். வெளியில் ஓப்பனில் வச்சா உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் கூட இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா நம்ம 2 மாதம் 3 மாதம் கூட வச்சு இதை பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி இதே மெத்தேடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய இந்த தக்காளி தொக்கு. வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து விட்டுடலாம். கடுகு வெந்தயமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு செவந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். அடுத்ததாக நான் வந்து பார்த்திங்கன்னா 6 தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு பச்சை மிளகாய் கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலத்தலையே இந்த மாதிரி ஃப்ரெஷ் கருவேப்பிலத்தலையே உருகி சேர்த்துருக்கிறேன். ஒரு 10 மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி க்ளோஸ் பண்ணி இதை நாம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு கடாய் சூடுபடுத்திக்கலாம். இதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி கொஞ்சம் வந்து எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளை பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே 2 வரமிளகாவும் கிள்ளி சேர்க்குறேன். வதக்கிடலாம். பூண்டு நல்லா வெந்து சாஃப்டாயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள் பூண்டு. இப்போ இந்த சமயத்தில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே அரைச்ச தக்காளி விழுதுகளை உள்ளே சேர்த்துடலாம். நல்லா சிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நாம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. உப்பு பத்தலைன்னா கூட நம்ம மறுபடிக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு சேர்த்து நல்லா இது நல்லா கலந்து விட்டோம்னா நமக்கு ஈஸியாக இது வெந்து வந்துடும். இப்போ நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடி சிம்லேயே ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சமாக நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. தக்காளியோட பச்சை வாசனம் ஓரளவுக்கு போயிருக்கு. இதில் நம்ம ஏற்கனவே வந்து நம்ம கடுகு வெந்தயம் இப்போ வறுத்து பவுடர் பண்ணோம்ல, அதை சேர்த்துக்கலாம். கூடவே வந்து நம்ம கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தூள் சேர்த்துருக்கோம் இல்லையா, இந்த எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். திரும்பவும் இதை மூடி போட்டு மூடி லோ டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷம் வச்சுக்கலாம். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நான் இடையில ஒரு வாட்டி கலந்து விட்டேன், ஓப்பன் பண்ணி விட்டேன். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷன் தான், நான் வந்து கலருக்காக தான் சேர்க்குறேன். காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். இது வந்து கலருக்காக தான், இதில் வந்து காரமெல்லாம் இருக்காது. நம்ம ஏற்கனவே வந்து தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ இது நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நாம் இதில் வந்து தக்காளி வெங்காயமெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால இது வந்து தூரி தூரி விழுகும். அதனால தான் நம்ம வந்து இதை வந்து சிம்மிலே வச்சு செய்கிறோம். இப்போ இன்னும் ஒரு 2 நிமிஷம் இதை வந்து மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக சின்னதாக ஒரு பீஸ் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துடலாம். நல்லாயிருக்கும், வெல்லம் சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து எப்படி இன்ஸ்டண்ட்டாக செய்கிறேனோ அந்த மெத்தடில் தான் பண்ணி காமிச்சிருக்கிறேன். இதுவே நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கெல்லாம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டு ஒரு சாதத்தை அப்படியே பிசைஞ்சு கொடுத்துடலாம். லன்ச் டைமுக்கு நம்ம ஏதாவது ஒரு எல்லா சாப்பாட்டுக்குமே இது தொட்டுவிட்டு சாப்பிட்லாம். இது ஒன்று போதும் எல்லாத்துக்குமே. பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, ஒயிட் ரைஸு எல்லாத்துக்கூடயும் வச்சுட்டு சாப்பிட்லாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும், நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். சிம்மில் வச்சு இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு தக்காளி தொக்கு. இல்லாட்டினா தக்காளி ஊறுகாய் எப்படி வேணாலும் சொல்லலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்கள். இந்த முழுமையாக ஆற வச்சு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதான், இது முழுமையாக ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு ட்ரையான ஒரு பெட் ஜாரோ இல்லை கண்ணாடி ஜாடியோ எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே போட்டு.